ஓட் பண்ணுறேன்டா ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு பாஸ்வேர்டு ஒன்று கொடுப்போம். பாஸ்வேர்டை அவங்க என்டர் பண்ணி சரியான பாஸ்வேர்டு இருந்தால் பச்சை கலர் எல்இடி ஒளிரும். அதுக்கு பிறகு ஃபிங்கரில் வெரிஃபிகேஷன் பண்ணணும். இந்த ரெண்டு வெரிஃபிகேஷனும் ஓகேண்டா இதில் இருக்க ஆறு வேட்பாளர்களில் யாராவது ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணலாம். இப்போ நான் ஒரு பாஸ்வேர்ட் கொடுக்குறேன்னா பாஸ்வேர்ட் கொடுக்குறேன்னா நான் ஒரு பாஸ்வேர்டை சேவ் பண்ணிட்டு தருவேன். இந்த எவ்வளோ பாஸ்வேர்ட், இந்த நாலு இலக்கம் உள்ள ஒரு பாஸ்வேர்டை தருவேன். இந்த ஒன்று நாலு பிறகு அதை இப்போ சேவ் பண்ணணும். ஓகே, இப்போ எல்லாரும் நான் பாஸ்வேர்டு ரெண்டு கொடுப்பேன். இந்த பாஸ்வேர்ட் ஓகேன்றது தான் நான் சேவ் பண்ணிட்டு ஒரு பாஸ்வேர்ட் தருவேன். இந்த ஒன் ஒன்றை நாலு திறக்க அடிச்சு நாலு நம்பர் உள்ள ஒரு பாஸ்வேர்ட் இதை சேவ் பண்ணணும். இந்த புதிய கடவுச்சொல் சம் பட் அதே கடவுச்சொல்லை நாங்கள் திருப்பி என்டர் பண்ணி இது கரெக்டாக ரோங்காண்டு வெரிஃபிகேஷன். இதுதான் என்டர் பட்டன். நாங்கள் மாறி ஒரு பட்டன் அமர்த்தி ஒரு இலக்கம் மாறுபட்டுச்சுன்னா இந்த இந்த பட்டன் அமர்த்தி கடைசி இலக்கம் அளிக்கப்படும். அதுக்கப்புறம் போய் என்டர் பண்ணால் கரெக்ட் பாஸ்வேர்டு என்னபடியா பச்சை கலர் எல்இடி எரியும். ஓகே என்றபடியா அடுத்து finger print verification. Finger print வெரிஃபிகேஷனுக்கு இப்போ நான் இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை சேவ் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. சேவ் பண்ணபடியா இதில் ஃபிங்கரை வச்சா இங்கே காட்டும் இந்த இந்த உரிமை பெற்றவர், அதனால உரிமை பெறாதவர் என்று காட்டும். அப்போ அவர் உரிமை பெறாதபடியா அவர் ஓட்டு பண்ணிடாரு. அப்போ நான் நார்மலாக இப்போ இதில் கடவுச்சொல் ஓகே தானே, அதனால இப்போ ஆறாவது ஒரு ஆளுக்கு வாக்களிக்கிறேன். இப்போ இதில் இருக்க ஒரு ஆளுக்கு நான் வாக்களிச்சு காட்டுறேன். பிரேமலதா ஆளுக்கு வாக்களிக்கிறேன். வேட்பாளர் பிரேமலதாவுக்கு வாக்கு அளிக்கப்படும். ஓகே, இப்போ இதுல இருக்க மொத்த வாக்குகள் எல்லாரும் ஓட் பண்ணி ஓட் லிஸ்ட் முடிஞ்ச பிறகு மொத்த வாக்குகள் என்று வந்து இந்த பட்டனை கொடுத்தா இதுல மொத்த வாக்குகள் முதலாவது பேர் பண்டாரா. பண்டாராவுக்கு சைவர், மூன்று மொழியிலையும் விழும். ரெண்டாவது இலங்கையில இருக்க ஆட்கள் மூன்று மொழியிலும் வாக்கள் தானே, அதனால மிச்சாக்களுக்கு எல்லாருக்கும் சார் பிரேமலதாவுக்கு மட்டும் ஒரு வாக்கு. மற்றது இதுல ஃபிங்கர் பிரிண்டை புதிய ஃபிங்கர் பிரிண்டை சர்வ் பண்ண முடியும். இதுல ஒரு ஆள் பாஸ்வேர்டு அடிச்சுதான் அவரால் ஓட்டு போட முடியும். ஃபர்ஸ்ட் அவர் பாஸ்வேர்டை சேவ் பண்ணணும். சேவ் பண்ணா புதிய கடவுச்சொல் சேமிக்கப்படும் என்று காட்டும். அப்ப அந்த பாஸ்வேர்டை திருப்பி என்டர் பண்ணணும்.
அதே பாஸ்வேர்டை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணி ஓகேன்னு காட்டினா இதில் ஃபிங்கர் பிரிண்ட் வெரிஃபிகேஷன் ஏற்கனவே பண்ணி பிரேமலதா காட்டிச்சுட்டேன். அதனால நாங்கள் இப்போ ஓட் பண்ண முடியும். ஓட் பண்ணால் அனுமதி பெற்றாக்கள் இதில் வாக்கு அளிக்க அனுமதி அளிக்கப்பட்டது என்று இதில் காட்டும். அப்போ நாங்கள் இதில் இருக்க ஆறு வேட்பாளர்கள் எங்களுக்கு பிடிச்ச யாராவது ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியும். இந்த பிரேமலதாவுக்கு இப்போ நான் வாக்களிக்கிறேன். இந்த பிரேமலதாவுக்கு வாக்களிக்கிறேன். நாங்கள் இதில் இல்லாத தவறான பிழையான பாஸ்வேர்டு அடித்து என்டர் பண்ணால் ரெட் கலர் எல்இடி வருது, பிழை என்று காட்டுறதுக்காண்டி. அதில் சவுண்டும் வரும் இந்த பிள்ளைண்டா. மற்றது நாங்கள் ஒரு வேட்பாளருக்கு மேலே வேறாக்களுக்கு ஓட் பண்ணிடாது, போட்டால் இதில் காட்டாது, எடுபடாது, அந்த வாக்கு அனுமதிக்கப்படாது. சிவப்பு கலர் எல்இடி வருது. அப்படின்னா இதில்
ஸ்ரீதேவன் கபிலாஸ். நான் வவுனியா விபுலானந்தா கல்லூரியில் படிக்கிறேன். நான் தரம் ஒன்பதில் கல்வி கற்கிறேன். நான் இந்த மிஷின் ஐடியாவை எடுத்தது எடுக்க ஐடியா எடுத்தது எங்களோட ஸ்கூலில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்துச்சு. அப்போக்குள்ள ஸ்கூலில் டீச்சர்ஸ் ஆக்கள் கதைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு நிறைய செலவாகுதுண்டு, பதினோரு பில்லியனுக்கு கிட்ட செலவாகுதாம். என்ற இந்த மின்னணு வாக்கு இயந்திரம், இந்த இயந்திரத்தை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்குச்சீட்டுகளை அச்சடிக்க பதினோரு பில்லியன் செலவாகிருக்கு. அப்ப அந்த செலவை குறைக்கிறன்றபடியா இது ஒரு புதிய புத்தாக்க காம்படிஷன், புதிய ஆக்கத்தை கண்டுபிடிக்கிறேன். அப்ப நான் செலவை குறைச்சி மீதப்படுத்தி ஒரு நவீனமயமான எந்திர மயத்துல என்ற மிஷினை உருவாக்கியிருக்கேன், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். இது இலத்திரனியலூடாக வாக்குகளை அளிக்க முடியும். அப்ப பேப்பர் இதுல யூஸ் ஆகாது. பழைய பண்டைய கால முறையில பேப்பர் யூஸ் பண்ணாம நவீன முறையில லேப்டாப் கம்ப்யூட்டர்லயே சீரியல் மானிட்டர்ல விழுத்துற மாதிரி செட்டப். அப்ப இதுல பேப்பர்ஸ் தேவையில்லை, அதிக அளவு நேரம் தேவையில்லை, வேலை செய்யற வேலையாட்களோட எண்ணிக்கை குறைவாக காணப்படும், வாக்குகளை எண்ணுறது இலவாகும். ஒரு பட்டன் அமர்த்தினா அதுவே வாக்குகளை எண்ணும். அப்ப அதால நான் இப்ப இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை செய்தா எவ்வளவுத்துக்கு குறைக்க இயலும் என்றதை பார்த்து செலவை குறைக்க இயலும், நேரத்தை குறைக்க இயலும், நம்பகமான தன்மை மற்றும் பாதுகாப்பு அதுகளை எடுத்து இதை செய்தது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். இங்க சில சாமான் வாங்கிடலாம போயிட்டு அப்ப நான் சொல்ல அப்பாட்ட சொல்ல அப்பா என்ன கொழும்புக்கு கூட்டிட்டு போய் கொழும்புல சில சாமான் வாங்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு இங்க என்ன ரத்னாவில அந்த சாமான்கள் இல்லை, சில சாமான் விலையா இருந்துச்சு, சில சாமான் இங்க இல்லாத. அப்ப நானும் அப்பாவும் கொழும்புல போய் அந்த சாமானை வாங்கிட்டு வந்தேன். எங்களோட ஸ்கூல்ல என்கிட்ட கொண்டு போக லேப் இல்லைன்றபடியா டீச்சர் லேப் தந்தவா, அந்த லேப்ல இந்த ஆர்டினோ ஐடி இன்ஸ்டால் ஆகுதுல. அப்ப எனக்கு அத்தையோட மகள் சானோக்கா எனக்கு லேப்டாப் தந்தவா கொண்டு போய் கொண்டு வர்றதுக்கு லேப்டாப். அதனால யூஸ் பண்ணி செய்யும் அகில இலங்கை ரோபோ காம்படிஷன்ல.
இது அகில இலங்கை ரோபோ போட்டியில புத்தாக்க போட்டியில முன் வியாழக்கிழமை நடந்த போட்டியில நான் ரோபோட்டிக் இன்ஜினியரிங் டெக்னாலஜி அதுல ரோபோட்டிக்ல அகில இலங்கையில தேசிய மட்டத்துல முதலாவது இடத்தை பெற்றிருக்கேன். மற்றும் நான் இதை இன்னும் ஒரு ஒஃபிஷியலா இலங்கையில இதை தேர்தலுக்கு வைக்கிறேன்டா, இதுக்கு நான் ஒரு பார்கோட் சென்சர், இப்ப நாங்க எல்லாரும் எங்களோட விரலை கொண்டு வந்து சேவ் பண்ணா தானே இந்த மிஷின்ல எடுக்கும். அப்ப நான் அதுக்கு ஒரு பார்கோட் சென்சரை ஒரு கியூஆர் கோட்டை, இந்த பெட்ரோலுக்கெல்லாம் முதல் பயன்படுத்தினாங்க அந்த சிஸ்டத்துல கியூஆர் கோட், இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்களுக்கும் போஸ்டெல்லாம் அவங்களோட கியூஆர் கோட்டை அனுப்பி விட்டா அதுக்கும் அவங்களுக்குரிய பாஸ்வேர்டு உண்டு, இரகசிய கடவுச்சொல். அந்த கடவுச்சொல்ல அவங்க ஃபர்ஸ்ட் இந்த மிஷின்ல அவங்களோட பார்கோட் சென்சரை ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணி அவங்களோட அடையாளத்தை உறுதி செய்த பிறகு அவங்களோட கியூஆர் கோட்டா ரெண்டு உறுதி செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு நாலு இலக்க கடவுச்சொல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கடவுச்சொல்ல அவங்க உள்ளிட்டு சரி என்று அதுல இந்த டிஸ்பிளே, இதுல ஒரு நான் டிஸ்பிளே எல்லாம் யூஸ் பண்ணுவேன். இப்போ நாங்கள் இதுல யாராவது ஒரு கேண்டிடேட் இருக்கு, வேட்பாளருக்கு ஓட்டு அளிச்சா வாக்களிச்சா அதை அந்த டிஸ்பிளேல காட்டணும். இப்போ இவர் அவங்க மக்கள் நம்ப நம்புறதுக்குரிய நம்பகத்தன்மையை கூட்டுறது. இதுல இருக்க மற்ற ரீட் ஒன்லி மெமரி செட்டிங், இதுல இருக்கிற வாக்குகள், இதுல பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் அதை அழிச்சோ யாராலையும் களவும் எடுக்க இயலாது. ROM read only settings, read மட்டும்தான் பண்ணும், அதை அழிக்கவும் காப்பி பண்ணி எடுக்கவும் இயலாது. மற்ற இதுல ஒரு எஸ்டி கார்டு ஸ்லோட் யூஸ் பண்ணி எஸ்டி கார்டில் அந்த மெமரிஸ் எல்லாம் சேவ் ஆகுற மாதிரி யூஸ் பண்ணுவேன். தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்குகளும் எனக்கு இதுல நான் இன்னும் முன்னெடுத்து இலங்கையில வை தேர்தலுக்கு வைக்கிறேன்டா ஜனாதிபதி, இன்றைய ஜனாதிபதியும் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் இணைஞ்சு இந்த மிஷினுக்கு ஆதரவு வழங்கினார். எமது இன்றைய நாட்டு ஜனாதிபதியும் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் இணைந்து இந்த இயந்திரத்தை, மின்னணு வாக்கு இயந்திரத்தை இலங்கையில தேர்தலுக்கு வைக்கிறபடி அதை மோட்டிஃபிகேஷன் பண்றேன்டா அதுக்குரிய தகுந்த ஆதரவை தந்து எனக்கு வாங்க வேண்டிய சாமான்கள் இருக்கு சிலது, அது இங்க இலங்கையில தட்டுப்பாடா இருக்கு, அது கொழும்புல தான் போய் எடுக்கணும். கொழும்புல இல்லாட்டி இங்க இல்லை, எடுத்து தான் எடுக்கணும். அப்ப எடுத்து செய்யறேன். அதுக்கு அவங்க ஆதரவு வழங்கினாங்கன்னா செய்து இலங்கையில வைக்கலாம், தேர்தலுக்கு வச்சு பார்க்கலாம்.